தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் வெற்று அறிவிப்புகளை திமுக அரசு வெளியிட்டு வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருப்பூரில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடும். அண்ணா திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுது சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே நடைபெறும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, எல்லா இடத்துலையும் தங்குதடை இல்லாம போதைப் பொருள் கிடைக்குது. அவ்வளவு மோசமான ஆட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த போதை நடமாட்டத்தின் காரணமாக மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையே ஒரு சூனியமாகி விடுகிறது. இன்றைய தினம் இந்த ஆட்சியாளர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு இந்த போதை நடமாட்டம் அதிகரித்து விட்டது. நாங்கள் எச்சரிக்கை விடுத்தோம், அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில தமிழகத்தில் கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, விற்பனை அதிகமாக இருக்கின்றது. இன்றைக்கு பல வடிவத்தில் கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அண்ணா திமுக சார்பா அறிக்கை வெளியிட்டோம், ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினோம், சட்டமன்றத்திலே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். ஆனா இன்றைய முதலமைச்சர் அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை.